ARASIYAL TODAY.
நிச்சயமாக வரப்போகிற ஆட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி. புரட்சி தமிழர், பச்சை தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சராக வரப்போகிறார். நிச்சயமாக உங்களுக்கெல்லாம் வசந்தமான வழியை, வாழ்க்கையை அமைப்பதற்கு நாங்கள் எல்லாம் துணையாக இருப்போம். உங்கள் பொருளாதாரம் மேம்படுவதற்கு நாங்கள் ஒரு வழிகாட்டியாக, உங்கள் சகோதரனாக நாங்கள் இருப்போம். நான் சிவகாசியில் 2 முறை வெற்றி பெற்று 10 ஆண்டுகள் அமைச்சராக பணியாற்றிய பொழுதுதான் இன்றைக்கு சாலைகள், தெருக்கள், பைப்புகள், தாமிரபரணி தண்ணீர் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தேன். அதற்கு குடிநீர் நாங்கள் கொண்டு வந்து அமைத்து கொடுத்த தண்ணீரை கூட சரியாக விநியோகம் செய்ய முடியாமல் இன்றைய திமுக அரசு இருக்கிறது. இவர்கள் திமுக ஆட்சியில் எதுவும் தனியாக கொண்டு வரவில்லை. தாமிரபரணி திட்டத்தின் வாயிலாக சிவகாசி மாநகராட்சி, திருத்தங்கல், சிவகாசி கிராமங்கள், ஒன்றியங்கள் அத்தனைக்கும் தண்ணீர் கொண்டு வந்த அரசு அதிமுக அரசு, எடப்பாடி அரசு, அம்மாவுடைய அரசு கொண்டு வந்து கொடுத்தவன் KT.RajendraBalaji நான். இன்று வரை நான் கொண்டு வந்த ரயில்வே பால பணிதான் இப்போது நடந்துகிட்டு இருக்கு. 4 வருஷம் கோர்ட்ல கேச போட்டு இழுத்தடிச்சு காலதாமதப்படுத்தி இப்ப செய்யறாங்க. இவங்க ஒண்ணும் புதுசா செய்யல. அன்னைக்கு நாங்க கொண்டு வந்த ரிங் ரோடத்தை இப்ப வேலை 4 வருஷம் கழிச்சு வேலைய ஆரம்பிக்கிறாங்க. திருத்தங்கல் பாலத்தையும் நாம கொண்டு வந்து என்ன வேலையை ஆரம்பிக்கணும்னு படிச்சிருக்காங்க. இவர்கள் தனியாக எந்த பணிக்கும் பணம் ஒதுக்கவும் இல்லை, அரசாணையை போடவும் இல்லை. எல்லா விளம்பரம் அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டங்களுக்கெல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டுகின்ற பணியைத்தான் செய்கிறார்கள். ஆக எடப்பாடியார் நேற்றைய தினம் தலைமை கழகத்திலே சில கழகத்துடைய செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. செயற்குழு கூட்டத்திற்கு இயக்கத்துடைய முக்கிய தலைவர்கள் தமிழ்நாடு முழுக்க இருந்து மாவட்ட கழக செயலாளர்கள், மாவட்ட மகளிரணி செயலாளர்கள், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள், அமைப்பு செயலாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள் வர்றாங்க. ஆனால் பப்ளிக்ல இருந்து ஆள் வந்தாங்க. அந்த ராயப்பேட்டை சாலை முழுக்க இளைஞர்கள் கூட்டம் நிரம்பி வழிந்தது. எடப்பாடியார் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் எடப்பாடியார் சொல்லி முழக்கங்கள், வீர முழக்கங்கள், கொள்கை முழக்கங்கள் அந்த ராயப்பேட்டை பகுதி, அவ்வை சண்முக சாலை பகுதி முழுக்க எதிரொலித்தது. அந்த அளவுக்கு இளைஞர்கள் மத்தியிலே இன்றைக்கு எடப்பாடியை பற்றி பேசக்கூடிய அளவுக்கு ஒரு சூழ்நிலை வந்துவிட்டது. காரணம் என்னவென்று சொன்னால், எடப்பாடி ஆட்சியில்தான் நல்ல திட்டங்கள் நடந்தது. நீட் தேர்வு ரத்து செய்வேன் என்று சொன்னார்கள் திமுக ஆட்சியிலே. திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு ஒற்றை கையெழுத்தில் நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்று சொன்னார்கள். இன்னைக்கு 4 வருஷம் ஆச்சு, நீட் ரத்து கிடையாது, கிடையவே கிடையாது. 1 கோடி கையெழுத்து வாங்கினாரு துணை முதலமைச்சர், அது ரத்து கிடையாது. ஆக படிப்பதற்கு முயற்சி எடுக்கக்கூடிய மாணவ மாணவிகளை படிக்க விடாமல் தடுத்து அவர்களை பலம் இழக்க செய்து அவர்களை தற்கொலைக்கு தூண்டுகின்ற பணியைத்தான் திமுக அரசாங்கம் செய்திருக்கிறது, திமுக கட்சி செய்திருக்கிறது. முடியாது என்று சொல்லிவிட்டால் ஏழை எளிய மக்கள், அரசு பள்ளியில படித்த மாணவர்கள் தங்களை தயார்படுத்தி விடுவார்கள் நீட்டுக்கு.
ஆனால் இது தெரிந்த சுப்ரீம் கோர்ட்டுடைய உத்தரவு, இது தெரிந்த எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுதுதான் 7.5% இடஒதுக்கீடை கொண்டு வந்தார். அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவ மாணவிகள் நீட் தேர்வில் வெற்றி பெற்றால் அவர்களுக்கு எந்த விதமான பைசா வாங்காமல் மெடிக்கல் கல்லூரியிலே வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களை அரசு பள்ளி மாணவர்களை டாக்டர்களாக ஆக்கிய பெருமைக்கு சொந்தக்காரர் நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் அதிமுக பொதுச் செயலர் எடப்பாடி அவர்கள். ஆக இதுதான் சமூக புரட்சி, இதுதான் புரட்சி. தேவையில்லாமல் பொய்யை சொல்லி ஏமாற்றுவது கூடாது. உச்சநீதிமன்றம் அன்றைக்கு நீட் தேர்வு வருவதற்கு காரணமாக இருந்த கட்சி எது? காங்கிரஸ் கட்சி, துணை போன கட்சி திமுக. ரெண்டு கட்சியும் சேர்ந்து நீட்டை கொண்டு வந்துட்டு சுப்ரீம் கோர்ட்டே போய் நீட்டு வந்தது சரிதான் சொல்லி வாதாடுறது யாரு? காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரத்துடைய மனைவி நளினி சிதம்பரம். எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு இன்னைக்கு வந்து நீட் ரத்து முடிஞ்சு மக்களை ஏமாற்றக்கூடாது. ஏமாற்றி பிழைப்பவர்கள் நிச்சயமாக ஏமாந்துவார்கள் வரும் தேர்தலில். ஏமாற்றி ஓட்டு வாங்கிய திமுக இந்த தேர்தலில் படு ஏமாற்றப்பட்டு படுகொலியில் விழுவார்கள். தேர்தல் முடிவு அதிமுக 234 தொகுதிகளில் அதிமுக கூட்டணி 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளிலே வெற்றி பெற்று மகத்தான ஒரு வரலாற்றை படைப்பார் எடப்பாடியார். ஒரு அற்புதமான வரலாற்றை. 11 மருத்துவக் கல்லூரிகள் எடப்பாடி ஆட்சியிலே 4 ஆண்டுகள் ஆட்சியிலே ஒரே ஆண்டிலே 11 மருத்துவக் கல்லூரிகளை கொண்டு வந்த வரலாறு அதிமுகவுடைய தலைவர் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் கூட சேரும். இன்னைக்கு நீ ஒண்ணு கொண்டு இருக்கீங்களா? 11 மெடிக்கல் கல்லூரி, 64 கலை அறிவியல் கல்லூரி. நம்ம ஊர் சிவாஜி கூட இருக்கு, இஎஸ்ஐ மருத்துவமனை பக்கத்தில் நான் கொண்டு வந்தது. சிவாஜி கொண்டு வந்தோம், சாத்தூர்ல ஒண்ணு, செலுத்துல ஒண்ணு, அருப்புக்கோட்டையில ஒண்ணு, 4 கொண்டு வந்தா விருதுநகர்ல ஒரு மெடிக்கல் கல்லூரி. இதெல்லாம் அதிமுக ஆட்சியில நாங்க கொண்டு வந்தது, எடப்பாடியார் அறிவிச்ச திட்டம். திமுக ஆட்சியில் என்ன கொண்டு இருக்கீங்க? ஒரு ஆரம்ப சுகாதார இந்த விருதுநகர் மாவட்டத்துக்கு கொடுத்துருக்கீங்களா? ஒரு கால்நடை கிளை நிலையம் கொடுத்திருக்கீங்களா? நாங்கள் எத்தனை கால்நடை கிளை நிலையங்கள், எத்தனை கால்நடை மருந்தகங்கள், கால்நடை மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அரசு மருத்துவமனைகள், ஹைடெக் மருத்துவமனை, விருதுநகரில் மிகப்பெரிய மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, சிவகாசியில தீக்காய சிகிச்சை பிரிவு, எப்படியெல்லாம் கொண்டு வந்தோம். சிவகாசி கல்வி மாவட்டம், எத்தனை ஆர்டி ஆபீஸ், டிஆர் ஆபீஸ் எல்லாம் கொண்டு வந்து மக்களுக்கான பணிகளை செய்தவர் நம்முடைய முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் அது எடப்பாடியார். இன்னைக்கு திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன செஞ்சிருக்கார் இந்த மாவட்டத்துக்கு? சிவகாசி பகுதிக்கு என்ன செஞ்சிருக்காங்க? எங்கு பார்த்தாலும் கமிஷன், கரப்ஷன், எங்கு பார்த்தாலும் நடக்குது. யாருக்கும் ஓசியா ஒரு வேலை நடக்கல.
ஏசியில உட்கார்ந்துகிட்டு கஷ்டப்படுற மக்களை துன்புறுத்துகின்ற பணியைத்தான் திமுக ஆட்சியாளர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தேர்தலில் திமுகவுக்கு சரியான பாடம் புகட்டுங்கள். ஏமாற்றி ஓட்டு வாங்குவர்களை ஒதுக்க வேண்டும். அதிமுக ஆட்சியிலே 10 வருஷத்துடைய ஆட்சியிலே நான் விருதுநகர் மாவட்ட மக்களுக்காக, சிவகாசி பகுதி மக்களுக்காக ஆற்றிய திட்டங்களை பொது மேடையில் விவாதிக்க தயாராக இருக்கிறேன். நான் வருகிறேன். திமுக வர்றதுக்கு தயாரா? யாரும் தயாரா இருந்தால் காலம் நேரம் குறியுங்கள். பொது மேடையிலே அறிவார்ந்தவர்கள் மத்தியிலே பேசுவோம். அதிமுக ஆட்சியில் நான் கொண்டு வந்த திட்டங்களை சொல்கிறேன். நீங்கள் கொண்டு வந்த திட்டங்களை சொல்லி பேசுங்கள். மக்கள் முடிவெடுக்கட்டும் யார் பக்கம் நியாயம் இருக்கிறது என்று சொல்லி. அதிமுக ஆட்சியில் எடப்பாடியார் கொண்டு வந்த திட்டங்களை நான் சொல்லி பேசுகிறேன். முதலமைச்சர் இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் கொண்டு வந்த திட்டங்களை நீங்கள் சொல்லுங்கள். எல்லா திட்டங்களும் வெள்ளையடிக்கப்படும் திட்டங்கள், எல்லா திட்டங்களும் கொள்ளடிக்கப்படும் திட்டங்கள். அதிமுக கொண்டு வந்த திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டுகின்ற பணியைத்தான் திமுக ஆட்சியாளர்கள் செய்கிறார்கள். ஆகவே திமுக எதுவுமே செய்யவில்லை. இருப்பதை கெடுத்திருக்கிறது, இருப்பதை செயல்படாமல் ஆக்கியிருக்கிறது. அதிகாரிகளுடைய மெத்தன போக்கு இன்றைக்கு இருக்கிறது சொன்னால் அதற்கு ஆட்சியாளருடைய மெத்தன போக்கு தான் காரணம். சாதாரண ஏழைகளுக்கு எந்த பணியும் நடக்கவில்லை. முதியோர் பென்ஷன், விதவை பென்ஷன் ஒரு மாதம் வருது, ஒரு மாதம் வரமாட்டேங்குது. 1000 ரூபாய் கொடுக்கிறோம்னு சொல்றாங்க. 1000 ரூபாய் கொடுத்து போட்டு வீட்டு வரியை கூட்டியாச்சு, தண்ணீர் வரியை கூட்டியாச்சு, சொத்து வரியை கூட்டியாச்சு, மின்சார கட்டணத்தை கூட்டியாச்சு, எல்லாத்தையும் கூட்டியாச்சு. ஒரு மாசத்துக்கு 20,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா போயிட்டு இருக்கு செலவு. எல்லா வேலையும் கூட்டியாச்சு. 1000 ரூபாய் 20,000 வாங்கி புடிங்கிட்டு 1000 ரூபாய் கொடுத்தா பெருசா? நீ எந்த செலவு அதிமுக 10 வருஷம் ஆட்சியில வீட்டு வரி குடிச்சா, சொத்து வரி குடிச்சா, மின்சார கட்டண வரி குடிச்சா, எந்த வரி குடிச்சு? குப்பைக்கு வரி போட்ட அரசு திமுக அரசு. இந்த நிலையெல்லாம் மாற வேண்டும். சமுதாயத்தை சொல்லி பிளவுபடுத்துவார்கள். நீங்கள் மைனாரிட்டி சமுதாயம், நீங்கள் இஸ்லாமிய சமுதாயம், நீங்கள் கிறிஸ்துவ சமுதாயம், நீங்கள் எனக்கு எங்களுக்கு தான் ஓட்டு போடணும், எங்களோடய நீங்க அடிமையா எப்ப இருக்கணும்னு சொல்லி அவங்களை ஏமாற்றி ஓட்டு வாங்க பார்ப்பாங்க திமுக. நம்ப வேண்டாம். இஸ்லாமிய மக்கள் நம்ப வேண்டாம், கிறிஸ்துவ மக்கள் நம்ப மாட்டார்கள். காரணம் என்னன்னு சொன்னால் திமுக பகல் வேஷம் தெரிந்துவிட்டது. இன்றைக்கு அண்ணா திமுக தலைவர்கள் உண்மையை சொல்லி ஓட்டு கேட்பார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆக இருக்கட்டும், புரட்சி தலைவர் அம்மாவாக இருக்கட்டும், இன்றைக்கு புரட்சி தலைவர் எடப்பாடியாக இருக்கட்டும், உண்மையை சொல்லுவார், செய்ததை சொல்லுவார், செய்ய போறதை சொல்லுவார், சொன்னதை செய்வார். இதுதான் அதிமுக தாரக மந்திரம். திமுக அப்படிதான் உண்டா? பதவி வெறிபிடித்து போய் பதவி ஆசையிலே பல தவறுகளை செய்கிறார்கள். உச்ச நீதிமன்றமே 2 அமைச்சர்களை பதவி நீக்கம் செய்ய சொல்லி பதவி விட்டு வெளியேறினார்கள். பதவி வேண்டுமா ஜெயில் வேண்டுமா, பதவி வேண்டுமா பெயில் ரத்தாக வேண்டுமா என்று உச்ச நீதிமன்றம் கேட்டது. ஒருத்தர் மீது பொன்முடி மீது வழக்கு பதிவு சொன்னது. அதற்கு பின்பு ராஜினாமா செய்தார்கள். இந்த இழிநிலை இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் நடக்கவில்லை, தமிழ்நாட்டில் தான் நடந்திருக்கிறது. ஆக ஆளத்தெரியாத அரசு திமுக அரசு.
திமுக மந்திரிகளிலே பெரும்பாலானவர்கள் யாரையும் மதிக்காதவர்களாக, மமதையில் பேசுபவர்களாக, அக்கிரமம் பேசுபவர்களாக, பெண்களை இழிவுபடுத்தி பேசக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் சரியான அடி கொடுக்கும் என்று சொன்னால் 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் நீங்கள் ரெட்டலைக்கு வாக்களிங்கள். புரட்சி தலைவர் எடப்பாடியாரை முதலமைச்சராக்குங்கள். அதிகாரத்திலே ஆட்சியிலே நல்ல இடங்களில் நாங்கள் இருப்போம். நாங்கள் நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்வோம். உங்களின் ஒருவனாக உங்கள் வாழ்க்கை வருவதற்கு, உங்கள் பொருளாதார பிரச்சனை தீர்வதற்கு, உங்கள் பிள்ளைகளின் நல்வாழ்வுக்கு நாங்கள் துணையாக இணையாக உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக நாங்கள் இருப்போம் என்று கூறி இந்த வாய்ப்பு கொடுத்த அத்தனை பேருக்கு நன்றியை சொல்லி, பூத் கமிட்டி நிர்வாகிகள் வந்திருக்கின்ற என்னுடைய சகோதரிகள், எனது சகோதரர்கள் அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் சொல்லி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.